அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan, AJS Appa jojade sutram, AJS Atma Jiva Sarira முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இந்த விதிகளை கொண்டு இதற்கான உபவிதிகளும் இருக்கிறது. ஆனாலும் இந்த 64 விதிகளை கொண்டு அதனுடைய உபவிதிகளையும் நாம் அதனுள் சென்றே பார்த்துடலாம். இப்போ இது ஒரு ஆணுடைய ஜாதகம். விசாகம் நட்சத்திரத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர். ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமானது குருவாகி இருக்கிறார். இந்த குரு சூரியனுடன் கூடி ஒரே பாதத்தில், சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயினுடைய அவிட்டம் 3. அதே சமயத்துல குரு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அவிட்டம் 3. குருவும் சூரியனும் கூடி ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படி சொல்லக்கூடியவர் குருதான். அந்த குரு சூரியனுடன் கூடினார். லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாகிய சூரியன். ஆனாலும் அந்த சூரியன் லக்னத்திற்கு 6ஆம் பாவத்தில் இருந்தால் ஜோதிட விதிகள் எவ்வளவு உண்மையானவை, நேர்மையானவை, பவித்திரம்னு சொல்லுவாங்க, புனிதமானவைன்னு கூட சொல்லுவாங்க. பாவ கிரகங்கள் 3, 6, 10, 11ஆம் இடத்தில் இருந்தால் உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்லப்படும். ஆக பாவ கிரகமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகமானது பலம் பெற்று, இப்ப சூரியன் பலம் பெற்றாரான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த இடத்துல முக்கியமான ஒரு கேள்வி. குருதான் ஜென்ம நட்சத்திராதிபதி, சூரியனோடு இணைந்து தன் பலத்தை இழந்த நிலையில் சூரியனால் ஆளப்படுகிறார் அப்படின்னு இருக்கிறது. ஆனாலும் அந்த சூரியனும் குருவும் லக்னத்திற்கு 3 8 குடையவனாகிய செவ்வாய், செவ்வாய் 8லேயே இருக்காரு, ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா சூரியன் நட்சத்திரத்தில் இருக்கிறார். குருவும் சூரியனும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல, ஆட்சி பெற்ற செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல, ஆட்சி பெற்ற செவ்வாயோ சூரியனுடைய நட்சத்திரத்துல, இப்படி நட்சத்திர பரிவர்த்தனை பெற்ற நிலையில் இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும்.
இந்த ஜாதகர் குரு என்று சொல்லக்கூடிய ஜாதகர் சூரியனுடன் கூடி ஒரு பாதத்தில் அஸ்தங்கம் அடைந்து விட்டால் தனித்துவமாக ஒரு செயலை இவரால் செய்ய முடியாது, ஒருவரால் இவர் இயக்கப்படுவார் அப்படிங்கிறது இதனுடைய தத்துவம். அப்ப யாரால் இயக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர்களுடைய குடும்பத்தில் அவருடைய தாயார்னு வச்சுக்கோங்க. அவருடைய தாயாரானவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருப்பாரேயானால் தாயாருடைய கட்டுப்பாட்டிலே தாயாருடைய பெயரிலே எல்லா காரியத்தையும் அவரால் செய்ய முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு என்ன பலன் கேட்க வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டா, தன்னுடைய தாயாருக்கு உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு அவரால் சுயமாக எதையும் செய்ய முடியாத நிலையில், பலகீனப்பட்ட நிலையில் அவரால் சுயமாக எழவோ நடக்கவோ மலஜலம் கழிக்கவோ கூட அவரால் இயலாத மாதிரியான ஒரு பலகீனமான உடல்நிலை, ஆரோக்கியம் கெட்டு இருக்கக்கூடிய நிலை. இந்த நிலையில அவருக்கு தெரிந்த பல வைத்தியர்களிடம் டாக்டர்களிடம் சென்று காட்டும்போது யாரும் கொண்டு போய் காட்டுறதுங்கிறதுக்கு அதுக்கே பெரிய பிரயத்தனப்பட்டு தான் கூட்டிகிட்டு போகணும். அப்படி பெரிய பிரயத்தனப்பட்டு கூட்டிகிட்டு போய் காட்டினாலும் அவர்கள் பார்த்து இது தேவையான அளவு ஊட்டச்சத்து இல்லை, நரம்புகள் உயிரோட்டமானது பலவீனப்பட்டு விட்டது, இதற்கு வைத்தியம் செய்தாலும் பயன் தரும் நிலையில இல்லை என்று அவர்கள் கூற, இதற்கு தாயாரானவர் அவருக்கு தெரியாது. இருந்தாலும் தன்னுடைய தாயார் என்ன செய்கிறார் அல்லது என்ன சொல்றார் அப்படின்னா, இருக்கட்டும்பா, இருக்கிறது என்னமோ இருக்கட்டும், நடக்கிறது என்னமோ நடக்கட்டும், ஒன்றும் பண்ணாத, நான் இருக்கிற இடத்துல இருந்துக்கிறேன், இதுக்கு மேலே நான் போனால் எல்லாமே எனக்கு பெரிய அவஸ்தையாக இருக்கு, ஏந்திரிக்க முடியல, நிற்க முடியல, நடக்க முடியலங்கும் போது இது இருக்கிற மாதிரி இருக்கட்டும், வைத்தியமெல்லாம் செலவெல்லாம் பெருசாக பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. இந்த மனநிலையோடு இருக்கக்கூடிய மகனானவர் தன்னுடைய தாய்க்கு என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இங்கே வரார். இப்ப இவருக்கு நடக்கக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை முடிந்து 50 வருஷம் 6 மாசத்தோட முடிஞ்சு 50 வருஷம் 10 மாசம், இப்போ 6 மாசம்னா 7 மாசம் கூட வச்சுக்கோங்க, 3 மாசமா இப்போ சுக்கிர திசையில சுக்கிர புத்தியானது சுக்கிரனுடைய அந்தரம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இந்த சுக்கிர திசை, சுக்கிர புத்தி, சுக்கிர அந்தரமானது தாயாருக்கு என்ன பலனை தரும் அப்படிங்கிற கேள்வி. பொதுவா தாயாரை பார்க்க வேண்டுமானால் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தை பார் என்று சொல்வார்கள். 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடம், 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதி யாருன்னாக்கா சந்திரன். அப்போ 4ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்து அதிபதி தான் ஆயுளை சொல்லுபவர். சந்திரன் தான் ஆயுளை சொல்லுபவராய் இருக்கார். 4ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவாதிபதி சந்திரன். அந்த சந்திரனும் 4ஆம் பாவத்திற்கு 3ஆம் பாவத்திலே நின்ற குருசாரத்திலே ஏறி குரு அஸ்தங்கமடைந்து சூரியனுடன் கூடினார். அவர் இவருடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 4ஆம் பாவத்திற்கு 9ஆம் பாவ அதிபதி. ஆனால் அவர் 3ஆம் பாவத்திலே அமர்ந்து இருக்கிறார். 4ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவ அதிபதியான 4ஆம் பாவத்திற்கு 5ஆம் பாவ அதிபதியும் 12ஆம் பாவ அதிபதியுமான செவ்வாய். இவரே இந்த லக்னத்திற்கு இந்த 4ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவ அதிபதியும் அதே செவ்வாய் தான். இப்போ அட்டமாதிபதியாகிய சந்திரன் லக்னத்திற்கு 4ஆம் பாவமாகிய லக்னத்திற்கு 3ஆம் பாவத்திலே 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம், 4ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் சந்திரன். இந்த சந்திரன் நின்றது இங்கே 3ஆம் பாவத்திலே நின்ற குருசாரம். அந்த குரு 4ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம், லக்னத்திற்கு 3ஆம் பாவம். அதற்கு அடுத்ததாக பாருங்க, 8ஆம் பாவம் ஆயுள்ஸ்தானம், ஆயுள்ஸ்தானத்திற்கு அதற்கு 8ஆம் பாவம் 3ஆம் பாவம், அதற்கு 8ஆம் பாவமாகிய லக்னம் அதாவது புதன், அவரும் இங்கே 3ஆம் பாவத்திலே தான் இருக்கிறார். ஆக தாயாருடைய உடல்நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது 4ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம், 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம், அந்த 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம் 10ஆம் பாவம். ஆக சந்திரன் நின்றது குருசாரம், குரு சூரியனுடன் கூடி அங்கே புதனுடன் 3 பேரும் சேர்த்தாங்க. 8ஆம் பாவாதிபதி தொடர்பு இருக்கு, அதற்கு 8ஆம் பாவத்திலே இருக்கிறது. அந்த 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவ அதிபதியான புதனும் அவருடன் கூடி நிற்கிறார் அப்படின்னு இருக்கு இதுல.
இப்ப நடக்கக்கூடிய தசை பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய தசை இது இப்படி இருக்கு. தசாநாதன் யாரு? சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்காரு? இந்த லக்னத்திற்கு 5ல் இருக்கிறார். ஆனால் 4ஆம் பாவத்திற்கு அவர் 2ஆம் பாவத்திலே இருக்கிறார். 4ஆம் பாவத்திற்கு சுக்கிரனும் 6ஆம் பாவாதிபதி மற்றும் 11ஆம் பாவாதிபதி, 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 3ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு விட்டார். 6ஆம் பாவ அதிபதி சுக்கிரன் லக்னத்திற்கு 2ஆம் பாவத்தில் இருக்கிறார். 4ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவாதிபதியினுடைய தசை நடக்கிறது. ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியினுடைய தசை நடக்கிறது. அந்த சுக்கிரன் சூரியன் சாரத்திலே ஏறி நிற்கிறார். அந்த சூரியன் செவ்வாய் சாரத்திலே ஏறி நிற்கிறார். இப்போ தசாநாதனாகிய சுக்கிரன் சூரியன் சாரம், அதாவது சூரியன் சாரம் ஏறி சூரியன் செவ்வாய் சாரம் ஏறினார். இது தசாநாதனுக்குரிய பலன். அந்த தசாநாதனும் கூட 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட நிலையிலே இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இப்போ இருக்கிறது சுக்கிரன் சாரம் ஏறாருன்னா சூரியன் சாரத்துல இந்த லக்னத்திற்கு 8ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம், அதற்கு 8ஆம் பாவாதிபதியான புதன். அப்போ இந்த சுக்கிரன் அவருடன் சேர்ந்திருக்கிறார். காரக கிரகம் என்று சொன்னால் சந்திரன் ஆவார். இப்ப பாவத்துக்கு பார்த்தோம். இப்போ காரக கிரகம் சந்திரன். சந்திரனுக்கு 8ஆம் பாவ அதிபதி தான் இந்த சுக்கிரன். சந்திரன் என்ற தாய்க்கு சந்திரனுக்கு 8ஆம் பாவ அதிபதியினுடைய தசை நடக்கிறது. சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாயார் காரக கிரகத்திற்கு சந்திரன் என்ற ஸ்தானத்திற்கு அட்டமாதிபதியுடைய தசை நடக்கிறது. அந்த தசாநாதனாகிய, அதாவது சந்திரனுக்கு 8 குடையவன் சுக்கிரன், அவன் தசை நடத்துகிறார். அந்த சுக்கிரனானவர் நின்றது சூரியனின் நட்சத்திரத்தில். இப்போ நீங்க நவாம்சத்தை பாருங்க. நவாம்சம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கான விடை நமக்கு தெரிந்துவிடும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த நவாம்சத்துல உங்களுக்கு நவாம்ச சக்கரம் பாருங்க. நவாம்சத்துல என்ன செய்யுது? இங்க பாத்தீங்கன்னா சுக்கிரன் இங்கேயும் இங்கேயும் இருக்கிறதுனால இது வர்க்கோத்தமம் என்று பெயர். அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்திலே 2ஆம் பாதத்திலே இந்த சுக்கிரன் இருக்கிறார், தசாநாதன் இருக்கிறார். ஆனால் அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதியான சூரியன் நவாம்சத்திலே இங்க பாத்தீங்கன்னா நீச்சம் பெற்றுவிட்டார்.
சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதியான சூரியன் நவாம்சத்திலே நீச்சம் பெற்றுவிட்டார். இப்போ நடப்பது சுக்கிரனுடைய திசையில, சுக்கிரனுடைய புத்தியில, சுக்கிரனுடைய அந்தரம் நடக்குது. அப்ப இந்த சுக்கிரன் நவாம்சத்தில் நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்திலே குருவுடனும் கேதுவுடனும் கூடி இருக்கிறார். பாத்தீங்கன்னா இங்க மரணக்காரக கிரகமாகிய கேதுவும் உடனே தான் இருக்கிறார். சரி, இந்த சுக்கிரன் நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்தில் ஏறி இருப்பதால் இப்ப நம்ம என்ன சொல்றோம்? சுக்கிரனுடைய திசையிலே, சுக்கிரனுடைய புத்தியிலே, சுக்கிரனுடைய அந்தரம் இப்ப நடந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே சுக்கிரனானவர் சந்திரனுக்கு அட்டமாதிபதியாகிய சுக்கிரனானவர் நீச்சம் பெற்ற சூரியன் சாரத்திலே நிற்கிறார். இப்ப சுக்கிர திசை வந்த பிறகு தாயாருக்கு அட்டமாதிபதி திசை நடக்குது. லக்னத்திற்கு நாலாம் இட, சந்திரனுக்கு நாலாம் இடத்திலே சுகஸ்தானத்திலே இருந்து திசை நடத்துகிறார். அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவானோ சுக்கிரனுக்கு ஆறில் மறைந்து விட்டார் கேதுவுடன் கூடி. வீட்டு அதிபதியும் இங்கே மறைந்து போயிட்டாரு. அதுக்கு போல இந்த சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதியான சூரியன் சாரத்தில் நவாம்சத்திலே சூரியன் நீச்சம் பெற்று இருப்பதால் சுக்கிர திசை, சுக்கிர புத்தி, சுக்கிரனுடைய அந்தரத்திலே அவருடைய ஜீவனானது உயிர் ஆற்றல் என்று சொல்லக்கூடிய உயிர் ஆற்றலானது மிகவும் நலிந்து பலகீனமாகி இனி நாம் பிழைக்க மாட்டோம் என்ற அவநம்பிக்கையை அவருக்கு கொடுத்து விட்டது. இதை அந்த தாயாரே உணர்ந்து கூறுகிறார். எதுவும் வைத்தியம் எதுவும் வேண்டாம், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றார். இப்ப இவரு வைத்தியம் செய்யலாமா என்ற கேள்வியை கடந்து என்ன நடக்கும் என்ற விதியை தெரிந்து கொள்ளும் போது சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி சுக்கிரனுடைய அந்தரம் முடிந்து சுக்கிர திசை சுக்கிர புத்தி சூரியனுடைய அந்தரம் வரும் பொழுது அந்த அந்தரநாதனாகிய லக்னத்திற்கு இதுவருடைய லக்னத்திற்கு 12ஆம் பாவ அதிபதியாகிய விரயாதிபதி சாரத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்ற சூரியனுடைய நட்சத்திரத்தில் நவாம்சத்தில் இருப்பதால் சுக்கிர திசை சுக்கிர புத்தி சூரியனுடைய அந்தரத்திலே இந்த தாயாருக்கு மரண கண்டம் நிகழும் என்று அவருக்கு கூறப்பட்டது. இது போல ஒரு ஜாதகத்தில் யாரை பற்றிய கேள்வி கேட்கிறார்களோ அப்பொழுது அவருக்கு பாவ பலனை பார்த்து, நான்காம் பாவம் என்பது தாயாருடைய பாவம். அந்த பாவத்திற்கு நடப்பு தசாநாதன் என்பவன் ஆறாம் அதிபதியாக இருக்கிறான். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கிறான். அந்த கிரகம் நின்ற வீட்டு அதிபதி அந்த கிரகத்திற்கு ஆறில் மறைந்தான், பலன் தர மறுத்துவிட்டான். நண்பனாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு சனி சுக்கிரனுக்கு ஆறில் மறைந்தான். எந்த ஒரு தசாநாதனுக்கும் அவன் நின்ற வீட்டு அதிபதி 6, 8, 12 மறைந்தால், ராகுவுடனோ கேதுவுடனோ கூடினால், நீச்ச கிரக சாரம் ஏறினால், பலகீனப்பட்டுவிட்டால் அந்த தசையானது அந்த புத்தியிலே அவருக்கு மிகுந்த பெருந்துயரத்தை தரும். இப்ப இவருக்கு சுக்கிர தசை, சுக்கிர புத்தி, சூரியனுடைய அந்தரத்திலே தாயாருக்கு நிரியான கண்டம் என்று சொல்லப்பட்டது. இதுபோல ஆத்மா ஜீவா சரீரா முறையிலே தான் இப்ப நாம இந்த பலனை எடுத்திருக்கோம். இது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு அட்டமாதிபதியாகிய சுக்கிரன் சந்திரனுக்கு நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்திலே அமர்ந்து, அந்த சுகஸ்தானத்திலே அமர்ந்த கிரகத்திற்கு அட்டமாதிபதி சாரத்திலே ஏறி, அந்த அட்டமாதிபதி சாரத்திலே ஏறிய அந்த சூரியன் நவாம்சத்திலே அவிட்டம் மூணாம் பாதத்திலே நீச்சம் பெற்று நிற்கக்கூடிய காரணத்தினால் சுக்கிரனுக்கு சூரியனானவர் நிச்சயமாக உயிர்காரகத்துவத்தை கெடுத்து விட்டார். அப்போ நீச்சசாரம் நவாம்சத்திலே ஏறும் பொழுது அப்பொழுது சுக்கிரன் சூரியன் என்ற கிரகம் சுக்கிரனுக்கு ஒரு நீச்ச பலனை தருகிறது. சந்திரனுக்கு அட்டமாதிபதியாக ஆயுள் காரகனாகிய சுக்கிரன் எப்படி உயிரை எடுக்கப் போகிறார் என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்வோம். இதை போல ஒரு கேள்வி, தாயாரை பற்றிய கேள்வியோ தந்தையாரை பற்றிய கேள்வியோ ஜாதகரை பற்றிய கேள்வியோ எழும் பொழுது பாவக்காரகத்தை பார், ராசிக்காரகத்தை பார், கிரகக்காரகத்தை பார். சந்திரன் என்பதுதான் தாயாருடைய காரக கிரகம் என்பதால் சந்திரனை பார்க்க வேண்டும். நான்காம் பாவம் என்பது தாயார் என்பதால் அந்த பாவ பலன்களையும் பார்க்க வேண்டும். அந்த பாவத்திற்கு நடக்கக்கூடிய தசாநாதனானவன் 6, 8 குடையவனாக இருந்தால் எந்த மாதிரியான பலனை தருவான் என்பதையும், அந்த 6, 8ஆம் அதிபதியானவன் நின்ற வீட்டு அதிபதி அவருக்கு 6, 8, 12 மறைந்தால் பலனை தர மறுக்கிறார் என்பதும், அந்த சந்திரனுக்கு அட்டமாதிபதியானவன் நான்காம் பாவத்திலே நின்று லக்னத்திற்கு, இந்த ஜாதகருடைய லக்னத்திற்கு 12ஆம் பாவ அதிபதியாகிய சூரியன் சாரம் விரயாதிபதி சாரம் ஏறுவதும், இந்த சுக்கிரனுக்கு அவர் நின்ற நட்சத்திராதிபதியான சூரியன் நவாம்சத்திலே நீச்சம் பெறுவதும் தாயாருடைய மாரகத்தை அது துல்லியமாக தீர்மானிக்கிறது. இதுபோல உயிர்காரகத்துவம் என்பது ஜீவ பயண விதி. நட்சத்திர பாதாசாரங்களில் கிரகம் பயணிக்கும் பொழுது நீச்ச கிரகத்தின் சாரத்திலே ஏறி நின்றால் உயிர்காரகத்துவத்தை அது தடை செய்கிறது, உயிரினுடைய ஆற்றலை குறைக்கிறது, நீச்ச பலனை உயிர்க்கு இறுதி வடிவத்தை தருகிறது. அன்பையும் பாசத்தையும் அது துண்டித்துக் கொண்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்து போக பயணிக்கிறது என்று பொருள். இதுபோல அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய விதிகளை நீங்கள் முறையாக கற்று தேர்ந்தால் எல்லா கேள்விகளுக்கும் நிச்சயமாக தெளிவாக மனப்பூர்வமாக பாவ ரீதியாக காரக ரீதியாக ஜீவ பயணத்திலே அவை எந்த மாதிரியான பலனை தருகிறது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் மற்றவருக்கு எடுத்து சொல்லவும் தயங்காமல் இறைவன் நமக்கு வழிகாட்டுகிறார். நீங்களும் இதை முழுமையாக தெரிந்து கொள்ள காலை, மாலை, இரவு 3 நிலைகளில் அப்பா ஜோதிட சூத்திரம், திருமண பொருத்த திறவுகோல் மற்றும் ஜாதக திறவுகோல் 64 விதிகளை நீங்கள் பயில 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலே உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் தொடர்பில் வந்து உங்களுடைய மனதிற்கு புரியும்படி, அறிவிற்கு புரியும்படி விளக்கத்தை தெரிந்து கொண்டு பலன் எடுத்து கூற உங்களுக்கு அப்பா ஜோதிடம் வழிகாட்டுகிறது. மீண்டும் சந்திப்போம். நீங்கள் என்னோடு தொடர்ந்து பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.